என் தங்கப்பிள்ளையே, அவசரப்பட்டு உன் தாயானவள் என்னை நீ தள்ளிவிட்டு விடாதே. ஏனென்றால் நான் காண்பிக்கின்ற புகைப்படத்தில் இருக்கின்ற ஒருவர் நாளைய விடியலில் உன்னை தேடி வந்து உனக்கு மிகப்பெரிய உதவியை செய்ய போகிறார். இவரின் புகைப்படத்தை கண்டதும் என் பிள்ளை நீ சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கத்தான் போகிறாய். என் தங்கமே, உன் தாயானவள் உன்னிடத்தில் வருகின்ற நேரங்களில் எல்லாம் இந்த வாழ்க்கையில் உன்னை ஆட்டி படைத்த பல பிரச்சனைகளுக்கு உனக்கு நல்ல தீர்வு தருகிறேன் என்பது உண்மை. அதை இல்லை என்று ஒரு நாளும் உன்னால் மறுக்க முடியாது. நீ இதுவரையிலும் சந்தித்த வேதனைகள் எல்லாம் எப்படி காணாமல் போனது என்று வியக்கும் அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் பல மாறுதல்கள் நடைபெறப் போகின்றது. உன்னுடைய வாழ்க்கையே இனிமேல் ஒளிமயமாக மாறப்போகின்றது. அப்பேற்பட்ட ஒரு நிலையை நான் உனக்கு உருவாக்கி தர வந்திருக்கின்றேன். எப்பொழுதும் எந்த சூழ்நிலையிலும் யாரையும் வஞ்சிக்க கூடாது, யாரையும் சாபமிடக்கூடாது, யாருக்கும் கெடுதல் நினைக்கக்கூடாது. நீ எதை செய்கிறாயோ அதுதான் உன்னை வந்து சேரும். நீ மனம் வருந்தினாலே போதும், உனக்கு கஷ்டங்களை கொடுத்தவர்களுக்கு மிகப்பெரிய தண்டனை கிடைத்தே தீரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நீ படும் வேதனைகளை அவர்களும் அனுபவிக்க வேண்டும் என்று நினைக்காதே. அதாவது உன்னை சுற்றி இருக்கின்ற மனிதர்களும் நீ என்னவெல்லாம் நினைக்கிறாயோ அதுபோலவே நினைத்து அதே கஷ்டங்களை அவர்களும் அனுபவிக்க வேண்டும் என்று யோசிக்காதே. உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களிலும் உன்னுடைய தலையீடு மட்டும் இருந்தால் போதும், நான் உன்னோடு பயணித்து உன் வெற்றியை உன் கைகளில் ஒப்படைத்து விடுவேன். என் குழந்தையே, நீ வாய் திறந்து சொல்ல முடியாமல் தவிக்கின்ற பல வேதனைகளை எல்லாம் உன் அம்மா நான் கண் திறந்து பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். நிச்சயமாக உன்னுடைய அத்தனை வேதனைகளுக்கும் சோதனைகளுக்கும் நான் முடிவை தருவேன். நீ செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களிலும் அடுத்த மனிதர்களையும் நீ புரிந்து கொள்ள பார்க்க வேண்டும். அம்மா என்ன சொல்கிறேன் என்று புரிகிறதா? ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது சுற்றி இருப்பவர்களின் மனநிலையையும் ஆராய வேண்டும். நீ செய்கின்ற ஒரு விஷயத்தினால் இன்னொருவருக்கு எக்காரணத்தை கொண்டும் பாதிப்புகள் வந்துவிடக்கூடாது. இன்னொருவரின் வாழ்க்கையில் எக்காரணம் கொண்டும் எந்த ஒரு துன்பங்களும் உன்னால் வந்துவிடக்கூடாது. இதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும்.
உன்னுடைய வேதனைகளுக்கு நான் முடிவை தருவேன் என்று சொன்னால் அது உன்னுடைய வேதனையாக இருந்து இன்னொருவரின் வேதனையாக அது மாறிவிடக்கூடாது. என் பிள்ளையே, அதற்கு மாறாக மற்றவர்களுக்கு துன்பமில்லாமல் உன்னுடைய சந்தோஷத்தை நீ மீட்டெடுத்ததாக அது இருக்க வேண்டும். நாம் நினைப்பது மட்டுமே சரி என்று நினைக்காமல், எது நடந்தாலும் பரவாயில்லை என்று இருக்காமல், அடுத்தவர்களுக்கு எந்த துன்பமும் தராமல் உன் வெற்றியை பெறுவதுதான் சிறப்பு. என் பிள்ளையே, எதுவுமே நடந்து முடிந்த பிறகு யோசிப்பதில் எந்த பலனும் கிடையாது. ஐயோ, நாம் அப்படி செய்து விட்டோமே, இப்படி செய்து விட்டோமே என்று சொல்லி அன்று நீ புலம்புவதனால் எந்த லாபமும் கிடையாது. அதனால் என்ன நடந்தாலும் எந்த விஷயமாக இருந்தாலும் என் குழந்தை, ஒரு முறைக்கு பல முறை யோசித்து விட்டு செய்ய தொடங்கு. இதனால் உன்னுடைய மனமும் தெளிவடையும். நீ செய்கின்ற எல்லா செயல்களும் உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை நிச்சயமாக கொடுக்கும். என் குழந்தையே, கவலையை யார் உனக்கு கொடுத்தால் என்ன, கொடுத்துவிட்டு போகட்டுமே. ஆனால் புன்னகை என்ற ஒன்று உன்னிடத்தில் தானே இருக்கிறது. அதனால் எப்பொழுதுமே நீ சிரித்து கொண்டே இரு. உன்னுடைய துன்பங்களை எல்லாம் துடைத்து தூக்கி எறிந்து விடு. அதுவே உன்னை காயப்படுத்த நினைப்பவர்களுக்கு நீ கொடுக்கின்ற மிகப்பெரிய பரிசாக மாறும். நீ ஒவ்வொரு துன்பத்தையும் அனுபவிக்கும் பொழுதும் அது உன் தாயானவள் என்னுடைய நெஞ்சை பிழிகிறது. இனி அப்படி நடக்கவிடக்கூடாது என்று உன் அம்மா முடிவெடுத்து விட்ட பிறகுதான் உன் முன்னால் வந்திருக்கின்றேன். என்னுடைய ஆசீர்வாதமானது என் பிள்ளைக்கு கிடைத்து விட்டது. நீ நீண்ட காலமாக ஏங்கி நின்றது அத்தனையும் மிக விரைவாகவே உன்னுடைய வாழ்க்கையில் கிடைக்கப் போகிறது. உன்னை தானாக தேடி வந்து உன்னுடைய வெற்றி உன் கைகளில் வந்து தழுவப் போகிறது. என்ன நடந்தாலும் எது வந்தாலும் இந்த வாழ்க்கையில் நீ ஆசைப்பட்ட அத்தனை விஷயங்களையும் சரியாக பெற்றுக்கொண்டு அதிலிருந்து நீ உனக்கான நன்மைகளை நிறைவாக பெற்றிட எப்பொழுதுமே தயாராக இருக்க வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள். பொதுவாகவே கர்ம பலன்களை குறைக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் மற்றவர்களின் பசியை போக்க வேண்டும். அதுதான் அவர்கள் செய்கின்ற மிகப்பெரிய புண்ணியம்.
இது எப்பொழுது செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும், யாருக்கு செய்ய வேண்டும் என்பதெல்லாம் கிடையாது. எப்பொழுது வேண்டுமானாலும் பசி என்று உன்னிடம் கையேந்தி நிற்பவர்களுக்கு நீ அந்த உதவியை செய்யலாம். எப்பொழுது வேண்டுமானாலும் உன்னிடத்தில் பசி என்று கேட்டு நின்றவர்களுக்கு நீ அந்த உதவியினை செய்து கொடுக்கலாம் என்பதனை மறந்து விடாதே. இது உன்னை தெய்வத்திற்கு மிகவும் நெருக்கமாக அழைத்துச் சென்றுவிடும். தெய்வத்திடம் உன்னை யார் என்று அது நிரூபித்து காட்டும். நான் நல்லவன், நான் நல்லவன் என்று நீ சொல்ல வேண்டும் என்ற அவசியமில்லை. தெய்வம் தானாகவே புரிந்து கொள்ளும் நீ எப்பேற்பட்ட நல்லவன் என்பதனை. என் பிள்ளையே, அம்மா சொல்வது போல எத்தனையோ விஷயங்கள் உன்னை போட்டு புரட்டி எடுத்த பொழுதிலும் அதிலிருந்து என் பிள்ளை நீ மீண்டு வருகின்றாயல்லவா? அப்பேற்பட்ட என் பிள்ளைக்கான விடியல் நாளைய தினம் ஆரம்பமாகின்றது. உன்னுடைய முயற்சியையும் அதனோடு சேர்ந்து நீ ஆரம்பித்து விடு. நான் உன் பின்னாலிருந்து உனக்கு தன்னம்பிக்கையை என்னாலும் கொடுத்து கொண்டிருப்பேன் என்பது உன் நினைவில் இருக்க வேண்டும். நம்பிக்கையோடு நீ எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியிலும் உனக்கான வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். உன் நம்பிக்கை என்றுமே வீண் போகாது. நீ என்னை நம்பி அல்லவா காலடி எடுத்து வைக்கிறாய். அப்படி இருக்கும் பொழுது நான் உன்னுடைய நிழலாக உன்னை பின்தொடர்ந்து வந்து உனக்கான வெற்றியை உன் கைகளில் மீட்டெடுத்து கொடுக்கும் வரை வேறெங்கும் செல்ல மாட்டேன். என் மீது உன்னுடைய பாரத்தை போட்டுவிட்டு நீ முன்னேறிக் கொண்டே இரு. நீ ஒவ்வொரு முறை தடுமாறி விழும் பொழுதும் உன்னை தூக்கி முன்னேற்ற பாதைக்கு நான் நிச்சயமாக அழைத்துச் செல்வேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனது வழி மற்றவர்களுக்கு சிரிப்பாக இருந்தால் இருந்துவிட்டு போகட்டும். ஆனால் உன்னால் யாருக்கும் வாழ்க்கையில் எந்த ஒரு வழிகளும் வந்துவிடக்கூடாது. நீ அப்படி இருக்கும் பொழுது உனக்கு பலன்கள் நிச்சயமாக உண்டு. நன்றாக வாழ வேண்டும் என்று நினைக்காமல் நல்லவர்களாக வாழ வேண்டும் என்று நினைத்தாயானால் நல்ல விஷயங்கள் அத்தனையும் உனக்கு தானாகவே நடக்க தொடங்கிவிடும். என் பிள்ளையே, எப்பொழுதுமே நல்லவர்களாக வாழ்கின்றவர்கள் இந்த வாழ்க்கையில் நாசமாக போனதாக சரித்திரமே கிடையாது. மனசாட்சியோடு இருக்க வேண்டும். இந்த வராகி நான் உன் பக்கம் இருப்பேன். வாழ்க்கையில் ஏமாற்றம் அடைந்த அத்தனை பேருக்கும் நல்ல மாற்றங்களை நான் கொடுத்து கொண்டே இருப்பேன். முயற்சி செய்தவர்களுக்கு நல்ல முடிவை கொடுப்பேன். என் மீது நம்பிக்கை கொண்டவர்களுக்கு இந்த வராகி நான் என்னையே தருவேன் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். நம்பிக்கை கொண்ட பிள்ளைகளுக்கு என்றும் துணையாக இந்த வராகி நிற்பாள். என்னை நீ நம்பாவிட்டாலும் நான் ஒரு பொழுதும் என் குழந்தையை கைவிடப் போவது கிடையாது.
உன் முகத்தில் இருக்கின்ற சோகத்தை காண்பதற்காகவென்றும் உன் அம்மா நான் வரவில்லை. அதை மாற்றி உன் முகத்தில் மகிழ்ச்சியை கொடுக்கத்தான் உன் அம்மா நான் வந்திருக்கிறேன் என்பதனை முதலில் நீ நினைவில் வைத்துக்கொள். எப்பொழுதுமே என்னை நம்பியவருக்கு முதலில் கசப்பைத்தான் கொடுப்பேன். அதாவது சோதனைகளை அதிகமாக கொடுப்பேன். அதே நேரத்தில் எதிரியாக நிற்பவனுக்கு இனிப்பு கொடுப்பேன். இந்த இரண்டையும் ஆரம்பத்தில் கொடுத்துவிட்ட பிறகு கடைசியில் இது மாற்றங்களை காணும். எப்படி தெரியுமா? கசப்பு மருந்தாக மாறிவிடும், இனிப்பு நோயாக மாறிவிடும். இதுதான் ஒவ்வொருவரின் வாழ்க்கையிலும் நடந்து கொண்டிருக்கின்ற விஷயங்கள். இந்த வராகி இருக்கின்ற இல்லம் இப்படித்தான் இருக்கும் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். என் பிள்ளையே, அம்மா என்னவெல்லாமோ சொல்கின்றாயே, நாளைய விடியலில் யாரோ ஒருவர் வருவார் என்று சொன்னாயே, அவர் யாரென்று நீ சொல்லவில்லையே என்று கேட்கிறாயல்லவா? என் பிள்ளையே, அதையும் உனக்கு நான் இப்பொழுதே தெளிவுபடுத்தி விடுகின்றேன். நாளைய விடியலில் உன்னை தேடி வருகின்றவரின் புகைப்படம் இதோ இப்பொழுது உன் முன்னால் வந்துவிட்டது. யாரென்று பார்த்தாயா? கருப்பண்ண சாமியினுடைய புகைப்படம் அல்லவா? என் பிள்ளையே, எதனால் கருப்பண்ண சாமி நாளை உன் வாழ்க்கையில் வர வேண்டியதாக இருக்கிறது தெரியுமா? உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு சிலரினுடைய ஆட்டம் அதிகரித்து விட்டது. உன்னை அழிக்க கங்கணம் கட்டிக்கொண்டு சுற்றி திரிகிறார்கள். எப்படியாவது உன்னுடைய வாழ்க்கையை அழித்து விட வேண்டும் என்று இவர்கள் நினைத்து கொண்டிருப்பதை இந்த கருப்பண்ண சாமி இதற்கு மேலும் பொறுத்து கொள்ள முடியாது என்று சொல்லி ஒட்டு மொத்தமாக இவர்களை உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து வெளியேற்றி விட வேண்டும் என்று நினைத்து விட்டார்கள். நாளைய தினம் ஞாயிற்றுக்கிழமையினுடைய விடியலில் இவர்களின் ஆட்டத்தை அடக்குவதற்கு சரியான சந்தர்ப்பத்தை எதிர்நோக்கி வருகின்றார் கருப்பண்ண சாமி. கருப்பா என்று நீ அழைத்தால் போதும், அவர் எங்கிருந்தாலும் உன்னை தேடி ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து நிற்பார். சட்டென்று ஒரு நொடியில் உன்னுடைய வாழ்க்கையில் பல மாற்றங்கள் வரப்போகின்றது. உனக்கே உனக்கானதான பல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே உன்னை சுற்றி நடக்கத்தான் போகிறது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். கருப்பண்ண சாமியினுடைய அன்பு ஒருவருக்கு கிடைத்து விட்டது என்றால் அவர்கள் வாழ்க்கையில் ஒருபொழுதும் வேறு எதை பற்றியும் கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. அவரின் தைரியமும் அவர் கொடுக்கின்ற நம்பிக்கையும் என்றும் என்றென்றும் இந்த வாழ்க்கையில் பெருமகிழ்ச்சியை நிச்சயமாக கொடுத்தே தீரும்.
உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் இனி எல்லா சூழ்நிலைகளையும் தாண்டி உனக்கு நான் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் இருந்து மிகப்பெரிய மகிழ்ச்சியை கொடுக்கத்தான் போகிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எதிர்பாராத நேரங்களும் எதிர்பாராத சூழ்நிலைகளும் என்றும் என்றென்றும் உன்னை நல்வழிப்படுத்தட்டும். நீ கனவிலும் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு வெற்றியை உனக்கு இந்த வாழ்க்கை உறுதியாக கொடுக்கட்டும் என்பதனை என் பிள்ளை நீ புரிந்து கொண்டால் போதும். என்றும் இந்த வராகி உன்னோடு இருக்கிறாள் என்பது உன் நினைவில் இருப்பது உண்மை என்றால் நாளைய விடியலில் உன் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய துரோகம் அழியப் போகிறது என்பதனை நீ உறுதி செய். கருப்பண்ண சாமியினுடைய அருளோடு இது உனக்கு நடக்கத்தான் போகிறது என்பதனையும் நீ புரிந்து கொண்டால் போதும். பல இன்னல்களும் பல சோதனைகளையும் தாண்டி உனக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கக்கூடிய அற்புதங்கள் எல்லாம் இனி உன்னை சுற்றி நிறைவாக நடக்கத்தான் போகின்றது. பெருமகிழ்ச்சியோடு நீ செய்ய வேண்டியது எல்லாம் இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுக்கத்தான் போகின்றது. எந்த இடத்தில் எப்பேற்பட்ட பிரச்சனைகள் வந்தாலும் அந்த இடத்தில் கருப்பண்ண சாமியின் துணை கொண்டு அத்தனை துன்பங்களையும் தகர்த்தெறிந்துவிட நீ துணிந்து நில். யாரும் உன் அருகில் வந்து நிற்க முடியாது. யாரும் உன் அருகில் நின்று உனக்கு எந்த வகையிலும் துன்பங்களை கொடுக்க முடியாது. அவரவர் எண்ணங்கள் அவரவர்களுக்குத்தான். அடுத்தவனை அதிகாரம் செய்வதற்கு யாருக்கும் இங்கு எந்த வகையிலும் அதிகாரம் கொடுக்கப்படவில்லை. உன்னிடத்தில் பணம் இருந்தால் அது உனக்கு சொந்தம். அதை வைத்து நீ இன்னொருவரை அதிகாரம் செய்ய நினைப்பது மிகப்பெரிய முட்டாள்தனம். உன் கையில் இருக்கின்ற பணத்தினால் இன்னொருவனுக்கு ஏதேனும் பலன் இருக்கிறது என்றால், அதை வைத்து நீ இன்னொருவர் வாழ்க்கை தரத்தை உயர்த்துகிறாய் என்றால் அப்பொழுதுதான் நீ மனிதனாக கருதப்படுவாய். அதை வைத்து அதிகாரம் செய்யவும் அடுத்தவரை ஆட்டி படைக்கவும் நீ நினைத்தாயானால் இந்த வாழ்க்கையில் ஒருபொழுதும் உனக்கு நன்மைகள் தெய்வத்திடமிருந்து கிடைக்காது என்பதனையும் நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். அத்தனையும் உனக்குள்ளிருந்து உனக்கான பெருமகிழ்ச்சியை நிறைவாக கொடுக்க வருகிறது என்பது உன் நினைவில் இருக்கட்டும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.